இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
பதவியில் இருந்து சுகபோகத்தை அனுபவித்துவிட்டு நல்லவர் வேடம் போடும் சந்தர்ப்பவாதிகள் மக்களை ஏமாற வேண்டாம். தாம் இருக்கும் கட்சிதான் நாட்டிலேயே சிறந்த கட்சி என கூறிக்கொண்ட தலைவர்கள் இன்று அக்கட்சியை புறக்கணிக்க சொல்வது பெரும் வேடிக்கையாக உள்ளது. குறிப்பாக இந்திய சமுதாயத்தை இன்னமும் முட்டாள்கள் என நினைத்து கொண்டு சில தலைவர்கள் அரசியல் நாடகங்களை அரங்கேற்றி வருகின்றனர். குவாலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளரை புறக்கணிக்க கோரும் பிரச்சாரத்தை சில சமுதாய புல்லுருவிகள் தொடங்கியுள்ளன. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்தியர்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்பதுதான் அவர்களின் வாதமாக உள்ளது. ஆனால் இதே டத்தோஸ்ரீ அன்வாருக்கு தான் வாக்களிக்கும்படி அவர்கள் மன்றாடி வந்தனர். இன்று பதவி கொடுக்கவில்லை என்றதும் வேறு முகம், வேறு பேச்சு. அரசாங்கத்தில் உயர்மட்ட பதவியை மூன்று தவணைகள் அனுபவித்து மீண்டும் பதவிக்காக போராடிய ஒரு தலைவர் இருக்கிறார். ஆனால் கட்சிக்காக உழைத்த இதர தலைவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதால் விரக்தி அடைந்து கட்சியை விட்டு விலகினார் அந்த தலைவர். அவருடன் சேர்ந்து கொண்டு குட்டி குட்டி தலைவர்கள் சிலரும் வெளியேறி விட்டனர். பதவிக்காக கட்சியை தூக்கி போட்டுவிட்டு இன்று நல்லவர்கள் போல் வேடமிட்டு இந்தியர்கள் இடத்தில் நாடகமாடி வருகின்றனர். குவாலகுபுபாரு இந்திய வாக்காளர்களிடம் பக்காத்தான் ஹராப்பானை புறக்கணிக்க சொல்கின்றனர். படித்த மனிதர்கள் பண்பில்லாமல் நடந்து கொள்கின்றனர். இதே போன்றுதான் தேசிய முன்னணி ஆட்சி காலத்தில் தங்களையும் தங்களது குடும்பத்தையும் வளர்த்து கொண்ட தலைவர்கள் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு எதிராக வேலை செய்கின்றனர். சிலாங்கூர் மாநிலத்தை போன்று மக்கள் நலத்திட்டம் மற்ற மாநிலத்தில் உள்ளதா என்பதும் சந்தேகம்தான். பக்காத்தான் ஹராப்பான் சிலாங்கூரை கைப்பற்றிய நாள் முதல் இன்று வரை இந்தியர்களுக்கு பல சேவைகளை செய்து வருகிறது. முன்னாள் ஆட்சிக்குழு உறுப்பினர் we Ganapathi Rao Tamil பள்ளிகள், சிறு வணிகர்கள், வசதி குறைந்த மாணவர்கள் உட்பட பல தரப்பட்ட மக்களுக்கு நிதியினை பெற்றுத்தந்தார். தற்போதைய ஆட்சிக்குழு உறுப்பினர் வி பாப்பா ராயுடுவும் அதனைத் தொடர்ந்து வழிநடத்தி வருகிறார். சிலாங்கூருக்கு அற்புதமான மந்திரி பசாராக டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி திகழ்ந்து வருகிறார். இந்தியர்களுக்கு என்ன தேவை என கேட்டு கேட்டு சேவை செய்து வருகிறார். இவைகளை சிலாங்கூர் மக்கள் மறக்கவில்லை. எனவே குவாலகுபுபாரு இடைத்தேர்தலில் இந்தியர்களை குழப்ப பினாங்கு, ஜொகூர், பகாங் ஆகிய மாநிலங்களிலிருந்து சந்தர்ப்பவாதிகள் வருவார்கள். அவர்களின் வலையில் சிக்கி குவாலகுபுபாரு இந்திய வாக்காளர்கள் ஏமாந்துவிடக் கூடாது. டத்தோஸ்ரீ அன்வாருக்கு மரியாதை கொடுங்கள், அக்மால் சாலிவுக்கு வலியுறுத்து.
அம்னோ தலைவரை மதிப்பது போல் ஆளுங்கட்சியின் தலைவரான பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமையும் மதிக்க வேண்டுமென அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் அக்மால் சாலிவுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாங்கள் அம்னோ தலைவரை என்றுமே மதிக்கின்றோம், ஆனால் நீங்கள் அவ்வாறு செய்வதில்லை என பி கே ஆர் இளைஞரணி தலைவர் அடாம் அடில் கூறினார். நாம் அனைவரும் தற்போது ஆளும் கட்சியில் இருக்கின்றோம். ஒருவருக்கொருவர் மரியாதை கொடுத்தால் மட்டுமே உறவு சிறப்பாக இருக்கும். ஆனால் அக்மால் சாலே டத்தோஸ்ரீ அன்வாரை பிரதமர் என்று பாராமல் சராமரியாக கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். முன்னதாக நஜீப்பின் வீட்டுக்காவல் விவகாரத்தில் அம்னோ தலைவர் என்ற அடிப்படையில் மட்டுமே ஜஹித் அமிடி ஆதரவு தெரிவித்ததாக டத்தோஸ்ரீ அன்வார் கூறியிருந்தார். இதனை கண்டிக்கும் வகையில் அக்மால் சாலே கருத்துரைத்துள்ளார். இது ஆட்சியாளர்களின் முடிவை தொடர்பு படுத்தியதாகும். எனவே அவர்களின் முடிவுகளை சவால் விடும் வகையில் செயல்பட்டு விடக்கூடாது என்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. இனியாவது சிந்தித்து பிரதமருக்கு மதிப்பளித்து அறிக்கை விடும்படி அக்மால் சாலேவை அடாம் அடில் கேட்டுக்கொண்டார். குழப்பத்தை ஏற்படுத்தும் தீய சக்திகளை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளருக்கு வாக்களிக்க கூடாது என குழப்பத்தை ஏற்படுத்தும் தரப்பினரை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். இவ்வாறு தீய செயலில் ஈடுபடும் தரப்பினரை டிஏபி கட்சி வன்மையாக கண்டிக்கிறது என இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹெனாயோ கூறினார். வாக்களிப்பது என்பது தனி மனிதரின் ஜனநாயக உரிமை. அதனை செய்ய தடுப்பது மிகப்பெரிய துரோகமாகும். எனவே தீய எண்ணங்களை கொண்ட தரப்பினரின் கருத்துக்கு மக்கள் செவி சாய்க்க கூடாது என்றும் ஹெனாயோ கேட்டுக்கொண்டார். மனநலம் குன்றிய ஆடவர் மீது சுடுநீர் ஊற்றப்பட்ட சம்பவம் போலீஸ் விசாரணை. ஜார்ஜ் டவுன் ஜாலன் ராஜாவளியில் உள்ள பங்சாபூரி அடுக்குமாடியின் மின் தூக்கியில் மனநலம் குன்றிய ஆடவர் மீது பெண் ஒருவர் சுடுநீரை ஊற்றிய சம்பவத்தின் காணொலி வைரலாகி வருகிறது. இதன் தொடர்பில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தென்மேற்கு மாவட்ட போலீஸ் தலைவர் டிஎஸ்பி ஜெஃப்ரி முகமது ஜைன் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட முப்பத்தி மூன்று வயதுடைய அந்த ஆடவர் வீட்டிற்கு சென்றதும் இது குறித்து தங்கையிடம் தெரிவித்துள்ளார். பதறிப்போன தங்கை போலீஸ் நிலையத்திற்கு விரைந்து தனது சகோதரர் மீது ஆசிட் ஊற்றப்பட்டதாக புகார் அளித்துள்ளார். பினாங்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஆடவர் மீது ஆசிட் ஊற்றப்படவில்லை, சுடுநீர் ஊற்றப்பட்டதால் கை மற்றும் முதுகு பகுதிகள் வெந்து போனதாக உறுதிப்படுத்தப்பட்டது. இச்செயலை புரிந்த பெண்ணும் அதே அடுக்குமாடியில் குடியிருப்பவர்தான் என கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவத்திற்கான காரணத்தை போலீஸ் விசாரித்து வருவதாக ஜெஃப்ரி கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.